அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் நாம் அனைவரும் விரும்பக்கூடிய வகையில் நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் தாலா பரக்கத்தை குவிக்கக்கூடிய ஒரு வல்லமை மிகுந்த ஒரு வஜீஃபாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஒரு வஜீஃபாவை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அல்லாஹ் நேரடியாக உங்களுக்கு ரிசுக்கை வழங்குவான். நீங்கள் யாருக்கிட்டையும் போய் எதுக்காகவும் நீங்கள் நிற்க வேண்டிய அவசியமே இருக்காது. இந்த ஒரு வஜீஃபாவை நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சீங்க அப்படின்னா இதனுடைய பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இந்த வஜீஃபாவை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா இதை செய்தவர்களுடைய சில விஷயங்களை மட்டும் நான் உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். அதாவது ஒரு ஆடை வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு நபர், அவங்களுக்கு நிறைய கடன்கள் ஆயிடுச்சு. ஏன்னா தொழில் வியாபாரம் சரிவர போகிறது கிடையாது, நஷ்டம் ஏற்பட்டுருச்சு. இந்த ஒரு வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் நாடினால் மட்டுமே அதில் நம்ம முன்னேற முடியும். ஏன்னா இந்த வியாபாரம் செய்கிறத பொறுத்த வரைக்கும் நூற்றுக்கு பத்து நபர்கள் மட்டுமே ஜெயிக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு தொழில் இது. அப்படி தான் ஒரு சகோதரர் நாற்பது லட்சம் ரூபாய் கடனை வாங்கி இந்த தொழிலை ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் எந்த விதமான பரக்கத்தும் இல்லை, அவங்களுக்கு சரிவர போகவும் இல்லை. இதனால் அந்த கடையை எடுக்கக்கூடிய ஒரு நிலைமையில இருக்கிறாங்க. இதனால் நாற்பது லட்சம் ரூபாய் கடனும் ஆயிடுச்சு. குடும்பத்துக்குள்ளேயும் நிம்மதி இல்லை, ஒரே சண்டை சச்சரவுகளாக இருக்குது. ஏன்னா குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவினர்கள்கிட்ட எல்லாம் இவங்க வந்து பணம் வாங்கியிருக்காங்க, இன்னும் நகையெல்லாம் அடமானத்தில் இருக்குது. இவங்க அடுத்த மாதம் வாடகை எப்படி கொடுக்கறது அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வந்தாச்சு. அப்போதான் இந்த ஒரு அமலை செய்கிறாங்க. சுபஹானல்லாஹ், வெறும் பதினஞ்சு நாட்களில் அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா மாற்றத்தை கொடுக்குறான். அவங்களுடைய வியாபாரம் கொஞ்சம் கொஞ்சமாக செழிப்படைய தொடங்குது. சில மாதங்களில் அவங்களுக்கு நாற்பது லட்சம் ரூபாயையும் முழு கடனையும் அல்லாஹ் தஆலா அடைச்சிட்டான். ஏன்னா வியாபாரத்தில் அப்படிப்பட்ட ஒரு பரக்கத்தை அல்லாஹ் தஆலா கொடுத்துருக்குறான். அவங்க சொல்கிறாங்க, என் ஏரியாவில் பத்து பேர் கடை வச்சுருக்காங்க, ஆனால் யாருக்குமே கஸ்டமர் வரமாட்டாங்க. ஆனால் என்னுடைய கடையை தேடி எப்போதும் ஜனங்க கூஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. அந்த அளவு அல்லாஹ் தஆலா செழிப்பை கொடுத்துட்டான், வியாபாரம் அப்படியே சும்மா தெறிக்க விட்ட மாதிரி போகுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அந்த அளவிற்கு ரிசுக்கை எதிர்பார்க்காத அளவிற்கு கொடுக்கக்கூடிய ஒரு அமல் தான் இது. இதற்காக நீங்கள் மாசத்துல ஒரு நாள் வெறும் அஞ்சு நிமிஷம் செலவு செஞ்சாலே போதும். நீங்கள் நினைக்கக்கூடிய அளவு பெரிய ரிசுக்கை அல்லாஹ் தஆலா உங்களுக்கு தருவான். அந்த ரிசுக்கு அப்படிங்கிறது பணத்தில் மட்டும் இருக்காது, உங்களுக்கு மகிழ்ச்சியிலையும் இருக்கும், சந்தோஷத்துலேயும் இருக்கும். இந்த ஒரு அமலை பொறுத்த வரைக்கும் சொல்லணும் அப்படின்னா இது பரிசோதிக்கப்பட்ட முஜர்ரபான அமல் அப்படின்னு சொல்லப்படுது. எனவே நீங்கள் யோசிக்கலாம், சில நபர்கள் பணம் எங்கேருந்து வருதுன்னே தெரில, எங்கே போகுதுன்னே தெரில, கையில் மட்டும் தங்க மாட்டேங்குது, வெளியிலேருந்து கொண்டு வர்றோம், வீட்டுக்கு வந்து இதுக்கு அதுக்குன்னு பிரித்து வைக்கவே சரியாக போகுது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இருப்பீங்க இல்லையா? காரணம் உங்களுடைய வாழ்க்கையில் பரக்கத்தில்லை. அதனால் உங்கள் குடும்பத்தில் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கலாம். அனைத்தையுமே சீர்படுத்தக்கூடியது தான் இந்த ஒரு வஜீஃபா அப்படின்னு சொல்கிறாங்க. எனவே இந்த ஒரு வஜீஃபாவை நீங்கள் செய்யறதுக்கு முன்னாடி சில விஷயங்களை மட்டும் நீங்கள் கவனிங்க. நீங்கள் அல்லாஹ் எனக்கு கொடுப்பான் அப்படிங்கிற உறுதியான நம்பிக்கையில் நீங்கள் இருக்கணும். நீங்கள் பேராசைப்பட்டு ஒரு பெரிய ஒரு வசதியான வாழ்க்கை வாழணும் அப்படிங்கிற ஒரு ஆசையோடு நீங்கள் இந்த அமலை செஞ்சீங்கன்னா இந்த அமல் உங்களுக்கு செயல்படாது அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ இந்த அமலுக்கு தேவையானது என்ன அப்படின்னா மூணு லவங்கம். லவங்கம் அப்படின்னா தெரியுமே உங்களுக்கு, கிராம்பு, மூணு கிராம்பு, ஒரு வெள்ளை காகிதம். அந்த காகிதத்தில் கோடு இருக்கக்கூடாது, பிளைனாக இருக்கணும். இந்த ரெண்டு விஷயங்கள் தான் உங்களுக்கு அவசியமாக இருக்குது. இப்போ இந்த மூணு லவங்கத்தையும் நீங்கள் தனித்தனியாக இடைவெளி விட்ட மாதிரி நீங்கள் வைக்கணும். அந்த இடைவெளியில் உங்களுக்கு இப்போ ரொம்ப அவசரமாக தேவைப்படக்கூடிய ஒரு அவசியத்திற்காக தேவைப்படக்கூடிய அந்த பணத்தை நீங்கள் எழுதணும். இப்போ எனக்கு ஒரு பத்தாயிரரூவா கிடச்சா நல்லாயிருக்கும், இன்றைக்கு எனக்கு ஒரு ஆயிரரூவா நான் கொடுக்க வேண்டியவங்களுக்கு கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிறத நீங்கள் அந்த நடுவில் எழுதி வச்சுக்கோங்க. அடுத்தது இதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இப்போ முதல்ல அந்த ஃபஸ்ட்டு லவங்கத்தை எடுத்து அதில் சூரா கௌசரை பத்து முறை ஓதி அதில் ஊதணும். ஊதிட்டு அதே இடத்துல நீங்கள் வச்சுருங்க. இந்த சூரா கௌசர் உங்களுக்கு ரிசுக்கை பறக்கத்தான் கொடுக்கும். அடுத்தது இரண்டாவது லவங்கத்தை எடுங்க. அதில் இஸ்திக்ஃபார் பத்து முறை ஓதி அதில் ஊதிட்டு அதே இடத்துல வச்சுருங்க. இது உங்களுடைய மூடப்பட்ட ரிசுக்கின் வாசலை கூட திறந்து வைக்கும். ஏன்னா இஸ்திக்ஃபார் செய்கிறது பாவ மன்னிப்புக்காக மட்டும் கிடையாது, நம்முடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தவும், நம்முடைய கஷ்டங்களை தீர்க்கவும், நம்முடைய சோதனைகளை ஒழிக்கவும், இன்னும் ரிசுக்கின் வாசலை திறந்து வைக்கவும் தான். அதனால் இதை நீங்கள் முடிச்சுக்கோங்க. அடுத்து மூன்றாவது லவங்கத்தை எடுங்க. அதில் தரூத இப்ராஹிம் செலவாத்து இருக்கு இல்லையா, அத்தஹியாத்தில் ஓதுவோமே, அதை தான் நீங்கள் ஓதணும். வேறு சின்ன செலவாத்துக்கள் எதுவும் ஓதக்கூடாது. அதை பத்து முறை ஓதி நீங்கள் கையில் எடுத்துக்கணும். அதில் பத்து முறை ஓதணும். அதை நீங்கள் ஊதிட்டு அதே இடத்துல வச்சிடணும். இந்த செலவாத்து ஓதுறதின் காரணமாக அல்லாஹ் தஆலா ஒரு தடவை நீங்கள் செலவாத்து ஓதுனீங்கன்னா உங்களுக்கு பத்து ரஹ்மத்தை அல்லாஹ் பொழிவான். இதனால் நிச்சயம் உங்களுடைய பரக்கத்தின் வாசல்கள் திறந்து வைக்கப்படும். இப்போ மூணு லவங்கத்தையும் தனித்தனியாக பிரித்து வச்சுட்டு நீங்கள் இப்போ ஓதி முடிச்சாச்சு. அதற்கு பிறகு உங்களுடைய ரப்புக்கிட்ட உங்களுக்கு தேவையானதை கேளுங்க. அல்லாவே, நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன், எனக்கு இந்த தேவை இருக்குது, எனக்கு இதுக்கான ரிசுக்கை நீ கொடியா அல்லா, இந்த கடன் பிரச்சனை லேசாக்கு அப்படிங்கிற உங்களுடைய அவசியங்களை நீங்கள் மனசார நீங்கள் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேட்டுக்கோங்க. அதுக்கு பிறகு இந்த மூணு லவங்கத்தையும் என்ன செய்யணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல சுர கௌசர் ஓதிய லவங்கம் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் சாப்பிட்டுக்கணும். வாயில் போட்டு சாப்பிட்டுக்கோங்க. அது உங்களுக்கு உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, உங்களுடைய உடலுக்கு பரக்கத்தை ஏற்படுத்தும் இது.
ரெண்டாவது, இஸ்திக்ஃபார் ஓதுன லவங்கம் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அதை அந்த பேப்பரோடு வச்சு நீங்கள் சுருட்டி நீங்கள் ஒரு பர்ஸில் அல்லது ஒரு பணம் வைக்கக்கூடிய இடத்துல அதை நீங்கள் வச்சுருங்க. அடுத்து மூன்றாவது, தருத இப்ராஹிம் சலவாத்து ஓதிய அந்த லவங்கத்தை என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் சமையல் அறையில் நீங்கள் வச்சுக்கலாம், அல்லது நீங்கள் மசாலா சமைக்கிறீங்க அப்படின்னா அதை நீங்கள் பொடிச்சு போட்டு நீங்கள் சமைச்சு நீங்கள் எல்லாருமே குடும்பத்தோடு அதை வந்து நீங்கள் சாப்பிடலாம். இதனாலும் உங்களுடைய உணவில் அல்லாஹ் தஆலா ரிசுக்கை பரக்கத்தாக தருவான். உங்களுடைய வைப்பு வைக்கக்கூடிய அந்த பணத்திலையும் அல்லாஹ் ரிசுக்கை தருவான். இன்னும் வரவேண்டிய பணமும் உங்களுக்கு வரும். அல்லாஹ் எங்கிருந்தெல்லாம் உங்களுக்கு ரிசுக்கை ஒளிச்சு வச்சிருக்கானோ அங்கிருந்தெல்லாம் அல்லாஹ் தஆலா கொடுக்க தொடங்கிடுவான். இந்த அமலை இப்போது மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம செஞ்சாலே போதும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ உங்களுடைய அத்தனை சந்தேகங்களுக்குமே நான் தெளிவாக நான் சொல்லிட்டேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ இந்த வஜீஃபாவை நீங்கள் செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த விஷயங்களை நீங்கள் கடைப்பிடிக்கணும். முதல்ல அஞ்சு வேளை நீங்கள் தொழக்கூடியவங்களாக இருக்கணும். ரெண்டாவது, பேராசையோடு இந்த வஜீஃபாவை செய்யக்கூடாது. மூன்றாவது, நீங்கள் அல்லாஹ்வின் மீது ஒரு பயத்தோடு, அல்லாஹ்வின் மீது ஒரு அன்போடு நீங்கள் எப்போதும் இருக்கணும். அல்லாஹ்வினுடைய நினைப்பிலேயே நீங்கள் இருக்கணும். அடுத்து நாலாவது, எப்போவுமே அல்லாஹ்வுக்கு நீங்கள் நன்றி செலுத்திக்கிட்டே இருக்கணும். அஞ்சாவது, நீங்கள் கண்டிப்பாக சதக்கா செய்யணும். உங்ககிட்ட இருக்கக்கூடிய ரிசுக்களை நீங்கள் சதக்கா செய்யணும். இந்த அஞ்சு விஷயங்களை நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா இந்த வஜீஃபா உங்களுக்கு பலன் தரும். இல்லை இதில் இருக்கிற அஞ்சையுமே நான் செய்ய மாட்டேன் அப்படின்னா இந்த வஜீஃபாவை நீங்கள் செய்யவே வேணாம். இதனால் உங்களுக்கு எந்த விதமான பிரயோஜனமும் இருக்காது. நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் தெளிவாக சொல்லிட்டேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எனவே இந்த அஞ்சையுமே நாங்கள் செய்கிறோம், ஆனாலும் எங்கள் குடும்பத்தில் கஷ்டங்கள் நீங்கிறதில்ல, பண தேவையோடு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறவங்க தாராளமாக இந்த வஜீஃபாவை நம்பிக்கையோடு செய்யுங்க. அல்லாஹ் உங்களுக்கு ரிசுக்கை பரக்கத்தை தருவான், உங்களோட வியாபாரத்தில் செழிப்பை ஏற்படுத்துவான் இன்ஷா அல்லாஹ். எனவே இந்த ஒரு பதிவை நீங்கள் கட்டாயம் முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலான உங்களோட துவாவில் என்னையும் சேர்த்துக்கோங்க. மேலும் நம்முடைய வீட்டு தயாரிப்புகள் உங்களுக்கு வேணும்னு நினச்சாலும் சரி, அல்லது கிதாபுகள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் சரி, அல்லது சதக்காவாக கொடுக்கறதுக்கு நம்முடைய கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் கிதாப் மற்றும் தௌபா கிதாப் வேணும் அப்படின்னு நினச்சாலும் சரி, இன்ஷா அல்லாஹ் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அல்ஹம்துலில்லாஹ். மேலும் உங்களுடைய ஆதரவுக்கு மிக்க நன்றி. அல்லாஹ் தஆலா உங்கள் அனைவருக்குமே நீண்ட ஆயுளையும் நிறைந்த பரக்கத்தையும் கொடுப்பான். இன்னும் உங்களுடைய காரியங்களை அல்லாஹ் தஆலா உதவி செய்வான். ஏன்னா எங்களுடைய தயாரிப்புக்கு நீங்கள் இவ்வளோ சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நான் நினச்சி கூட பார்க்கல. அல்ஹம்துலில்லாஹ். நீங்கள் நிறைய பேர் என்னை நம்பி இந்த ப்ராடக்ட் எல்லாம் நீங்கள் வாங்கி பயன்படுத்திகிட்டு இருக்கீங்க. இன்னும் நல்ல ரிவ்யூவும் கொடுத்துட்ருக்கீங்க. அல்ஹம்துலில்லாஹ். என்னை இன்னும் உற்சாகப்படுத்திகிட்டு இருக்கீங்க.
இன்னும் நிறைய பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, நிறைய ஆறுதல் சொல்கிறீங்க, நிறைய ஐடியா சொல்கிறீங்க. அல்ஹம்துலில்லாஹ், அதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் எல்லாருக்குமே நான் ரொம்ப ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். நான் கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்காகவும் நான் துஆ செய்வேன். மேலும் நம்முடைய தயாரிப்புகளை வாங்கி நீங்கள் பயன்படுத்தும் போது அதற்குரிய பலன் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக ஒவ்வொரு நேரமும் அல்லாஹ்விடத்தில் நான் துஆ செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ கித்தாபுகள் வாங்கி பயன்படுத்தினாங்க அப்படின்னா அந்த கித்தாபுகளை அவங்க படிக்க படிக்க அவங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாறுதல்களை கொடு யா அல்லாஹ், அவங்களுடைய துஆவை கபூல் செய்ய அல்லாஹ் அப்படின்னு தான் நான் ஓதிட்டுருக்கேன். இன்னும் நம்முடைய வீட்டு தயாரிப்புகள் வாங்கினாங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்ல உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடு, அவங்களுடைய முகத்திற்கு அழகு கொடு யா அல்லாஹ், அவங்க எந்த எண்ணத்திற்காக வாங்குறாங்களோ அந்த எண்ணத்திற்கு அவங்களுக்கு பலனை கொடு யா அல்லாஹ் அப்படின்னு நான் துஆ செஞ்சுட்டு தான் நான் அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக வாங்கக்கூடிய எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா ஒரு துவாவை செஞ்சுட்டு ஒரு ஒரு விஷயத்தை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக அதில் பரக்கத் செய்வோம் உங்களுக்கும் எனக்கும். எனவே மேலும் நம்பிக்கையோடு நம்முடைய தயாரிப்புகளை வாங்கி நீங்கள் பயன்படுத்துங்க. நீங்கள் எந்த நோக்கத்துக்காக வாங்குறீங்களோ அந்த நோக்கம் உங்களுக்கு நிச்சயம் நிறைவேறும். எனவே இந்த தயாரிப்புகள் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.